ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பலரும் நம்ம நண்பர்கள் சில நேரங்களில் கால் பண்ணுவாங்க. அந்த டைம் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளான டைமாக இருக்கும். ஒன்றில் ப்ரேயர் டைமாக இருக்கும், நம்ம தொழுதுட்டு நிற்கும்போது இருக்கும். தொழுதுட்டு நிற்கும் மொபைல் சைலண்ட் போட மறந்துருப்போம். அந்த டைமில் கால் பண்ணுவாங்க, அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பாங்க. அல்லது ஒரு மீட்டிங்கில் இருப்பமா இருக்கும், அல்லது அப்போ தான் டியூட்டி முடிஞ்சு வந்து ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பமா இருக்கும், கொஞ்சம் தூங்கிட்டு இருப்பமா இருக்கும். நைட் டியூட்டி முடிச்சுட்டு சிலப்போ வந்து காலையில் தூங்குவாங்க. அந்த நேரம் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டண்ட் இல்லாத விஷயத்துக்கு வந்துட்டு கால் பண்ணாக்கா சில நேரங்களில் சில நபர்களுக்கு கோபம் வரும். என்னென்னாக்கா ஒரு அந்த மேட்ரு ஒரு சப்ப மேட்டராக இருக்கும், ஒரு இம்பார்ட்டண்ட்டே இருக்காது. கொஞ்சம் மெதுவாக லேட்டாக அறிஞ்சால் போதும், 4-5 மணிக்கூருக்கு பிறகு அந்த information நமக்கு கிடைச்சாலும் போதுமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையிலேருந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்திருப்பாரா இருக்கும். நேற்று நம்ம 3 பேரும் சந்திச்சு பேசியிருப்போம். அந்த நபர் போயாச்சான்னு சொல்லிட்டு அறியணும், அப்துல் ஹமீத் போயாச்சான்னு சொல்லிட்டு அறியணும். இது ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ரு கிடையாது. இது கொஞ்சம் லேட்டாக அறிஞ்சாலும் போதும். இந்த கொஸ்டின் நம்ம கேட்டு இந்த ரிப்ளை நமக்கு லேட்டாக வந்தாலும் போதும். இதை கால் பண்ணி தான் பேசணும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த பெஸ்ட்டு கம்யூனிகேஷன் டூல் தான் வாட்ஸ்அப். நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பை போட்டு விட்டீங்கன்னா அந்த ஆள் எப்போ வாட்ஸ்அப் பார்ப்பாரோ அவர் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவார். அந்த நேரம் நமக்கு ரிப்ளை கிடைச்சா போதும். என்னோட நண்பர்கள் பலரும் முன்னால் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் நம்ம அனுப்புனாக்கா ரிப்ளை பண்ண மாட்டாங்க, பார்க்கவே மாட்டாங்க. அரை நாள் அல்லது ஒரு நாள் கழிஞ்சு தான் பார்ப்பாங்க. பட் இப்போ இம்மிடியட்லி ரிப்ளை பண்ணுவாங்க. எல்லாருமே இப்போ அதிகமாக வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதே போன்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கு வேண்டிட்டு நீங்கள் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமே மெசேஜ் அனுப்பி அந்த ரிப்ளைக்காண்டி வெயிட் பண்ணிருக்கலாம். நாங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபிலிப்பினோஸ் எல்லாம் அவங்க காலே பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் டெக்ஸ்ட் மெசேஜ் தான் பண்ணுவாங்க. வந்தாச்சா, போயிட்டேன், நீ இருக்கிறியா, உனக்கு டியூட்டி எப்போ, இதே மாதிரி சின்ன சின்ன தகவலுக்கு வேண்டிட்டு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் தான் கேட்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.